இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகும் தெய்வ வார்த்தையை கேட்பதற்கு நீங்கள் கூடியிருப்பதில் பெருமிதம் அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சி விசேஷமான ஒரு நிகழ்ச்சி. அவ்வப்போது இப்படி வெளியிட விரும்புகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தெய்வத்தோடு தனிப்பட்ட உறவு கொள்ள முடியும் என்பதை மக்களோடு பகிர்ந்து கொள்ள சற்று நேரம் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். மறுபிறப்பு, ரட்சிப்பு போன்ற வார்த்தைகளை கேட்டிருப்பீர்கள். வேதம் சொல்கிறது யோவான் மூன்று மூன்றில், ஒருவன் பரலோகராஜ்யம் நுழைய விரும்பினால் மறுபிறப்பு அடைய வேண்டும். அப்படி என்றால் என்ன? ஆவிக்குரிய ரீதியில் மறுபடி பிறப்பது மாம்ச மறுபிறப்பு அல்ல. ஆனால் நம் ஆவி உயிர் அடைந்து இயேசு கிறிஸ்துவின் மூலம் தெய்வத்தோடு ஐக்கியம் கொள்வதை குறிக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை தினமும் பார்க்கின்றீர்கள். ஒரு மதத்தை அறிந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் கிறிஸ்துவை அறியாதிருக்கலாம். அநேக மக்கள் இன்று இப்படித்தான் இருக்கிறார்கள். தேவனை நம்புகின்றார்கள். மனதளவில் தேவன் மீது நம்பிக்கை உண்டு. ஆலயம் செல்வார்கள், அதை ஒரு கடமையாக கருதுகிறார்கள். அப்படி செய்ய சொல்லப்பட்டிருப்பார்கள் அல்லது அப்படி செய்வது சரியானது என்று நினைப்பார்கள். என்னதான் எல்லா கட்டளைகளையும் ஒழுங்குகளையும் இயன்ற மட்டும் கடைபிடிக்க முயன்றாலும் உள்ளுக்குள்ளே ஒருவித வெற்றிடம் அவர்களுக்கு இருக்கும். அது என்ன தெரியுமா? தெய்வ வடிவில் ஒரு வெற்றிடம் அனைவருக்குள்ளும் இருக்கும். தேவனால் மட்டும் நிரப்ப முடியும். இன்றைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தெய்வத்தோடு ஐக்கியம் கொள்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறேன். ஏற்கனவே அந்த ஐக்கிய உறவு இருக்கும் என்றாலும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இதை பார்த்து பிறருக்கு இன்னும் தெளிவாக சாட்சி சொல்லவும் கற்றுக்கொள்ளுங்கள். போதனையில் ஆனந்தமடைவோம். உபாகமம் முப்பதில் வேதம் சொல்கிறது, மரணமும் ஜீவனும் உன் முன் வைக்கிறேன், நீயும் உன் சந்ததியும் வாழும்படி ஜீவனை தெரிந்து கொள். எங்கிருந்து வந்தீர்கள், உங்கள் குடும்ப பின்னணி என்ன என்பதும் எனக்கு தெரியாது. ஆனால் ஒருவேளை நீங்கள் இப்படி நினைப்பவர் என்றால், என்னை பற்றி உங்களுக்கு ஒன்றும் புரியாது, என் பிரச்சனைகளும் என் பின்னணியும் தெரியாது, பல தீமைகள் செய்துள்ளேன், என்னோட ஐக்கியம் கொள்ள தேவன் விரும்புவதே சந்தேகம்தான். நான் ஒன்றை சொல்லட்டும், காயமடைவதும் அவமானப்படுத்துவதும் என்றால் என்ன என்பதை அறிந்திருக்கிறேன். குறைந்தது பதினைந்து வருடமாவது நான் என் தந்தையால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டேன். என் தாய்க்கு எனக்கு உதவ தெரியவில்லை, என்னை ஒளித்து வைப்பார்கள். இதனால் எனது மனநிலையில் உளைச்சல் உண்டாகிவிட்டது. ஒரு சகோதரன் இருந்தான். நாங்கள் வளர்க்கப்பட்ட விதத்தால் அவனது வாழ்க்கையும் சீரழிந்து போய்விட்டது. அவை அனைத்தையும் ஜெயித்து மேற்கொள்வதற்கு நீண்ட காலங்களானது. சாத்தானின் அழிவின் திட்டத்தை முறிக்கவும் மிக மிக அதிக காலமானது. ஆனால் கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர்.
தேவனது கரம் நம்மை பிடித்து தூக்கிவிடக்கூடாத அளவிற்கு ஆழமான படுகுழி ஒன்றுமே இல்லை. எதையும் நாம் மேற்கொள்ள உதவுவார். அடிமை பழக்கமோ கடந்த கால காரியமோ எதுவானாலும் தேவன் இடைப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்க முடியாதபடி அதிகமான பாவம் செய்தவர்கள் என்று யாருமே கிடையாது. தேவன் உங்களை நேசிக்கிறார். இந்த வாக்கியத்தை அதிகம் கேட்கிறோம், அதிகமாக சொல்கிறோம் என்று அறிவேன். ஆனால் இன்று ஒன்றை சொல்கிறேன், ஒரு தாய் பிள்ளைக்கு சொல்வதைப் போல சொல்கிறேன். தேவன் உங்களை நேசிக்கிறார், உண்மையாகவே நேசிக்கின்றார். உங்களது கிரியைகளை வைத்து அவர் நம்மை நேசிப்பது கிடையாது. அவர் அன்பு நிபந்தனையற்றது. நேசிப்பதுதான் அவரது தற்சொரூபம். தேவனே அன்பு. சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து சொல்கிறது, என் தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை தாம் சொந்த பிள்ளையாய் ஏற்றுக்கொள்கிறார். இன்றைய உலகில் தகப்பனற்ற அநேகர் இருக்கிறார்கள். தகப்பன் என்ற ஸ்தானத்தில் சீரான ஒருவரும் இன்றி உடைந்து போன குடும்பங்களில் இருந்து ஏராளமான பேர் வளர்கிறார்கள். பலருக்கு சரியான பெற்றோர்கள் அமையாமல் போய்விட்டது. நான் நினைக்கிறேன், இன்றைய மக்கள், அதுவும் இளைஞர்கள், ஆவிக்குரிய தாயையும் தகப்பனையும் தேடுகின்றார்கள். அன்பு கூர்ந்து போஷிக்கும் மனிதரை இவர்கள் தேடுகிறார்கள். சத்தியத்தை சொல்பவரை தேடுகிறார்கள். கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பவரை தேடுகின்றார்கள். ஆனால் அவர்களை முழுமையாக நேசிப்பது யார்? நான் என்று உங்களுக்கு சொல்ல வந்தது, தேவன் உங்களை நேசிக்கிறார், நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறார். கடந்த காலத்தில் என்ன நடந்தாலும் மறுபடி துவங்குவதற்கு இன்னும் நமக்கு அவகாசம் இருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், மறுபடி துவங்குவதற்கு இன்னும் நமக்கு அவகாசம் இருக்கிறது. தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் திட்டத்தை பற்றி வேத வசனம் உங்களோடு இடைப்பட்டு புரிய வைக்கும்படி அனுமதிக்கப் போகிறேன். யோவான் மூன்று பதினாறு, இது அநேகர் கேள்விப்பட்ட வசனம்தான். அநேகர் இந்த வசனத்தை மனனம் செய்து வைத்திருப்பீர்கள். நான் இதை உங்களுக்கு சற்று விளக்கமாக வாசிக்கப் போகின்றேன். அதாவது, தேவன் இந்த உலகத்தாரை மிகவும் அருமையாக அன்பு கூர்ந்ததினால் தாம் ஒரே குமாரனை கொடுத்தார். யாரெல்லாம் அருமையானது? விசேஷித்தவர்கள் மட்டுமென்றல்ல, ஒரு சிலர் என்றல்ல, குறிப்பிட்டோர் அல்ல, வசதியோடு பிறந்தவர்கள் அல்ல, யாரதை நம்பினாலும். அப்படி என்றாலும் உங்கள் அனைவரையும் குறிக்கிறது. அவரை நம்புகிற அனைவருமே. நாம் ஒன்றை நம்புவோம் என்பதை நாம் அறிவோமே.
நம் வாழ்க்கையில் நன்மையை உண்டாக்கப் போகிற ஒன்றை நாம் சாதித்துக் கொள்ளப் போகின்றோம். சில சமயம் நாம் இப்படி சொல்வதுண்டு, அதாவது நீங்களே தேவனை நம்பாவிட்டால், தவறு செய்தால் ஒரு பெரும் பிழையை நாம் செய்கின்றோம். நாம் நம் வாழ்வில் தேவனை நம்பி தவறும் செய்வோம் என்றால் நாம் ஒன்றையும் இழக்கவில்லை. நான் உங்கள் நிலையில் இருந்தால் தேவனை நம்பி அவருக்கு என் வாழ்வில் தருணம் கொடுத்து விடுவேன். உங்கள் மீது நம்பிக்கை வேண்டாம், பணத்தின் மீது விசுவாசம் வேண்டாம், உலக அமைப்பின் மீது விசுவாசம் வேண்டாம், படிப்பின் மீது நம்பிக்கை வேண்டாம், நண்பர்கள் மீது நம்பிக்கை வேண்டாம். தேவனையே நம்புவோம். தேவனது வழிகள் மேலானது என்கிறேன். ஆமென். தேவன் தம் ஒரே குமாரனை நம்புகிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அவர் அன்பு கூர்ந்தார். உன் நண்பராயிருக்க விரும்புகிறார். இதை சற்று யோசித்து பார்ப்போம். உன் நண்பனாக இருக்க தேவன் விரும்புகிறார். உனது பாவங்கள் அனைத்தையும் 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 மன்னித்து எதிர்காலம் தர விரும்புகின்றார். நான் நம்புகிறேன் உங்களில் அநேகர், நூற்றுக்கணக்கானவர்கள் ஒரு சிநேகிதர் வேண்டும் என்று இருக்கின்றீர்கள். பாவம் மன்னிக்கப்பட்டு நல்ல எதிர்காலம் வேண்டும் என விரும்புகிறீர்கள். அனைவருமே பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். பாவம் பாவமே, பெரிய பாவம் சிறிய பாவம் என்ற வேறுபாடு அதில் கிடையாது. எனவே நாம் இப்படி நினைக்கக்கூடாது, அதாவது பெரும் கொடும்பாவங்களை செய்திருக்கின்றேன், பாவம் பாவமே, நமக்கு தெய்வம் தேவை. பாவம் நம் வாழ்வில் பிசாசுக்கு வழிவிடுகிறது. பிசாசுடைய கிரியைகளை அழிக்கவே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று ஒன்று யோவான் மூன்று எட்டில் சொல்லப்பட்டுள்ளதை நான் வாசிப்பதுண்டு. பிசாசின் கிரியைகளை அழிக்கவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வெளிப்பட்டார். வேதாகம விளக்க உரை சொல்கிறது, பிசாசின் கிரியைகளை நாசமாக்க இயேசு வந்தார். ஒரு நல்ல உதாரணம் யோசித்தேன். என் வீட்டில் வெள்ளை தரைவிரிப்பு உண்டு. மூன்று வாரத்திற்கு முன் அதிலே நான் காஃபியை ஊற்றிவிட்டேன். அந்த கரை அதில் அப்படியே பதிந்து விட்டது. உடனே நான் என்னுடைய வீட்டில் வேலை செய்பவர்களை தொலைபேசியில் உடனே அழைத்தேன். ஹலோ சிண்டி, கார்பெட்டில் காஃபியை சிந்தி விட்டேன். கரை நீக்கும் மருந்தோடு அவள் அங்கு வந்தாள்.
கரை போக்கும் திரவியமாக இயேசுவை நீங்கள் பார்க்க வேண்டும். அவரது இரத்தமே நம் வாழ்வின் கரை போக்கி. கரை நீக்கும் திரவியம் மட்டும் அப்போது என்னிடம் இல்லை என்றால் உட்கார்ந்து தேய்த்து தேய்த்து அதை நீக்க முயன்றிருப்பேன். அது இன்னும் இன்னும் மோசமாக இருந்திருக்கும். அந்த கரை இன்னும் ஆழமாக அகலமாக பரவியிருக்கும். அந்த கரையை எப்படியாவது நீக்குவதற்கு நான் மட்டும், என் வேலை மட்டும் போதுமானதாக இருந்திருப்பதில்லை. அதற்கென்று ஒரு மருந்து தேவைப்பட்டது. அந்த கரையை அழித்து இல்லாமல் போகச் செய்யும் மருந்து தேவைப்பட்டது. அது என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனால் அவள் அதை போட்டவுடனே காகித துண்டு வைத்து அதை அப்படியே உரிந்து எடுத்தாள். அந்த கரை உப்ப ஆரம்பித்தது, மேலே எழும்ப ஆரம்பித்தது. இன்னும் கொஞ்சம் மருந்து தெளித்தார்கள். காகிதம் வைத்து ஊற வைத்து அதை உப்ப வைத்து எடுத்தார்கள். மேலே வந்துவிட்டது. பிறகு அதை பார்த்தபோது காஃபி சிந்தியதற்கான ஒரு அறிகுறியும் இல்லாமல் வெண்மையாக அந்த கார்பெட் காணப்பட்டது. கொஞ்சமும் கரையில்லை. இதைத்தான் இயேசுவும் நம் வாழ்க்கையில் செய்ய விரும்புகின்றார். நம் பாவம் அனைத்தையும் மன்னிப்பது மட்டுமின்றி நம் வாழ்வை புத்துயிர் அடையவும் செய்கின்றார். நம் வாழ்வில் நிறைவை கொண்டு வர அவர் விரும்புகிறார். மனதை புதிதாக்க விரும்புகிறார். உணர்வை குணமாக்க விரும்புகிறார். உடலை குணமாக்க விரும்புகிறார். அருமையான வாழ்க்கையை அமைக்க விரும்புகிறார். பொருளாதார உதவி செய்ய விரும்புகிறார். தயவு செய்ய விரும்புகின்றார். அதாவது தேவன் நம் பட்சம் இருக்கிற போது, தேவன் நம்மோடு இருக்கும்போது நமக்கு எதிராக நிற்கக்கூடியவன் யார்? இன்று நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு சிறிய காரியம் மட்டும். இரட்சகர் தேவைப்படும் பாவியாக இருந்தால் நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். கெஞ்ச தேவையில்லை. ஓ தேவனே, தயவு செய்து தயவு செய்து, இல்லை இல்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் தம் குமாரராகும் அதிகாரத்தை அவர் கொடுத்தார். உங்களை அர்ப்பணித்த தேவ இரக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நம் மீது இரக்கம் காட்ட தேவன் விரும்புகின்றார். நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தகுதியற்றோருக்கான உதவியே இரக்கமாகும். நம் மீது இரக்கம் காட்டவும் ஆசீர்வதித்து நாம் சம்பாதிக்க முடியாத ஒன்றை நமக்கு தரவும் தேவன் விரும்புகிறார். அவர் நமக்குள் வந்து எல்லா கரையையும் தேய்த்து அகற்றி எல்லா விதமான பாரம், இருள், மன அழுத்தம், உற்சாகமின்மைகளை அகற்றி போட்டு நம்பிக்கை மற்றும் ஒளியால் உங்களை நிரப்பும்படி தேவன் விரும்புகிறார். உண்மையான வித்தியாசத்தை உண்டாக்குவது நமது வெளித்தோற்றமான காரியங்கள் அல்ல. நம்மிடம் இல்லாததும் பிரச்சனைகளும் பிறரது பேச்சும் எண்ணமும் நம்மால் மாற்றம் உண்டாக்காது. நமக்குள் நடக்கிற காரியங்கள் தான் வித்தியாசத்தை உண்டாக்கும். நாம் உள்ளே பெலனோடு இருந்தால் நமக்கு எதிராய் வரும் எதையும் சமாளித்து விடுவோம்.
நமக்கு விரோதமாக எது வந்தாலும் நாம் மேற்கொள்வோம். எபேசியர் இரண்டு எட்டு ஒன்பது. ரட்சிப்பை நம்மால் சம்பாதிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். நீங்கள் ஒருபோதும் இப்படி நினைத்துக் கொள்ளவே வேண்டாம், நான் என்னை சீர்படுத்திக் கொண்டு தேவனோடு ஒரு ஐக்கிய உறவை உண்டாக்கிக் கொள்வேன். இது ஒருபோதும் வாய்க்காது. முதலாவது அவரிடம் வந்தால் அவர் நம்மை சரிப்படுத்துவார். நம்மால் சரி செய்ய முடியாது, எனவே அவரிடம் செல்வோம். நம்மை மன்னித்துக் கொள்ள முடியாது. பாவம் செய்யாமல் நாம் இருக்க முடியாது. தேவன் மட்டுமே தடுக்க முடியும். கிருபையாய் இலவசமாய் அளவற்ற தேவ தயவால் ரட்சிக்கப்பட்டோம். நியாயத்தீர்ப்பிலிருந்து விலகி கிறிஸ்துவின் ரட்சிப்பில் பங்காளிகளானோம். விசுவாசத்தினால், விசுவாசத்தின் மூலம் கிருபையினால், கிருபையால் விசுவாசத்தின் மூலம். நம் வாழ்வில் செய்யப்பட வேண்டியதை எந்தவித செலவுமின்றி செய்யும் தேவ வல்லமைதான் தேவ கிருபையாகும். கிறிஸ்துவின் செலவில் தேவனது ஐஸ்வர்யம். நமக்கு ஏற்றது எது? மரித்து நரகத்திற்கு போவதுதான். ஆனால் இயேசு நம் பாவத்திற்கு பரிகாரமானார். நமக்கு பதிலாக அவர் மரித்தார். என் பாவம், உங்கள் பாவம், அனைவரது பாவங்களையும் அவர் ஏற்று அவரே சுமந்து கொண்டார். வேதம் சொல்கிறது, அவர் சிலுவையில் தொங்கிய போது மனித குலத்து பாவம் அவர் மீது வந்ததாம். அவரை அடையாளம் தெரியாத அளவிற்கு தோற்றத்தை உருக்குலைய வைத்து விட்டதாம். உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் அவர் அப்படி செய்தார். நாம் அதை நம்ப வேண்டும் என்பதே அவரது விருப்பம். நான் ஒன்றை சொல்லட்டும், அறிவுபூர்வமாய் தேவனை விசுவாசிக்க வேண்டாம், இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். இதுதான் மக்களை குழப்பிவிடும் ஒன்று. ஒரு சிலர் அதிகமாய் படிக்கும் போது குழந்தையை போன்ற விசுவாசத்தை புரிந்து கொள்ள முடிவது இல்லை. ஏனென்றால் அவர்கள் அறிவுக்கு அது எட்டாது. இயேசு எனக்காய் மரித்தார் என்று என் வாழ்வையே பணயம் வைக்கும் அளவிற்கு விசுவாசிக்கின்றேன். என் வாழ்வை அதற்கு தந்தேன். இதைத்தான் செய்கிறேன். இதுதான் நான். அவர் மரித்ததை பார்க்கவில்லை, நான் அங்கே இல்லை. எப்படி எனக்கு தெரியும்? தெரியும். எனக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியும் என்பது தெரியும். இருதயத்திலே அறிவேன். எப்படி அறிவேன் என்றால், தேவனை நேசித்து ஊழியம் செய்வதனால் வரும் பலனை நான் அனுபவித்திருக்கிறேன். எனக்கு தெரியும்.
யோபு சொன்னார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று அறிவேன். நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் என்பது உங்களுக்கு தெரியும் என்பது தெரியும் என்றால் உலகம் உங்களை விட்டு எடுக்க முடியாத ஏதோ ஒன்று உங்களிடம் இருக்கிறது. அவர்களுக்கு அது புரிவதும் கிடையாது. உண்மையாக சொன்னால் தேவ வார்த்தையை என்னால் பகிர்ந்து கொள்ள மட்டுமே முடியும். உங்களை என்னால் நம்ப வைக்க முடியாது. என் கதையை சொல்ல முடியும், வேதம் சொல்வதை சொல்ல முடியும். ஆனால் பரிசுத்த ஆவியானவரே உங்களை நம்ப வைக்க முடியும். இப்போதே இருதயங்களில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்று அறிவேன். இருதயத்தில் நாளங்களை இழுத்தும் இதய கதவை தட்டவும் செய்கின்றார். அதுவேதான் உணர்த்தப்படுதல். உங்களுக்கு இப்படி ஒரு உணர்வு உண்டாகும். ஆமென். மெய்யாகவே இயேசுவுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஒருவேளை இயேசுவிற்கு அர்ப்பணம் செய்யாமல் இருக்கலாம். உங்கள் இருதயத்தில் வந்து வசிக்க இதுவரை அழைக்காமல் இருக்கலாம். தேவன் தயவானவர், ஆவியானவர், பெருந்தன்மையானவர். வற்புறுத்தி உங்கள் வாழ்வில் நுழையவே மாட்டார். உங்கள் இதயத்தை அவர் தட்டுவதை உணர முடியும். ஆனால் நாம் தான் வரவழைக்க வேண்டும். இப்படி சொல்ல வேண்டும், இயேசுவே நீர் தேவை, ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை நம்புகிறேன், கிறிஸ்தவனாக விரும்புகின்றேன், உமது வழியை அறிய விரும்புகிறேன், இனிமேல் உமக்காகவே நான் வாழ விரும்புகிறேன். ஒருவேளை இதுவரை இப்படி நீங்கள் தேவனை அழைக்காமல் இருக்கலாம். இதை பற்றி யோசித்தும் இருக்கலாம். தேவன் உங்களை விரும்புவார் என்று நினைக்காமலும் இருக்கலாம். பலவற்றை விட வேண்டுமே என்று நினைத்தும் இருக்கலாம். கிறிஸ்தவராக மாறினால் எதையாகிலும் விட்டுவிட வேண்டுமா? ஆம். பாவம், நாசம், மன அழுத்தம், வெறுப்பு, அக்கிரமம், மன்னியாமை, கசப்பு, பொறாமை, பகைமை, கோபப்படாமல் இருப்பது என்பதே விடுதலைதான். கவலைப்பட தேவையில்லை என்பதும் விடுதலையே. குமாரன் விடுவித்தவர்கள் மெய்யாக விடுதலையானவர்கள். உலகில் உள்ள அனைவருமே சுதந்திரம் வேண்டும் என்கிறார்கள். விடுதலையானேன், விடுதலை இல்லை, விடுதலை இல்லை. உன் வாழ்வில் இயேசு இல்லையேல் விடுதலை இல்லை. நீ வினோதமான கட்டில் அகப்பட்டு இருக்கின்றாய். நாம் விரும்பியதை எல்லாம் செய்ய முடிவதும் எப்போது வேண்டுமானாலும் எதையும் செய்து நம்முடைய வாழ்வை நாமே நாசமாக்கிக் கொள்வதற்கு பெயர் விடுதலை என்று சொல்ல முடியாது. சத்தியம் என்ன தெரியுமா? இதைவிட மேலான காரியம் கொடுக்கப்படுவது என்பது அதிக மதியீனமானது. ஒன்பதாம் வசனம் பார்ப்போம். எபேசியர் இரண்டு ஒன்பது. கிரியைகளினால் அல்ல, நியாயப்பிரமாணம் நிறைவேற்றுவதால் அல்ல, மனிதன் பெருமைப்படாதபடிக்கு மனிதர்களால் செய்து கொள்ள முடிகின்ற காரியம் அல்ல இது. ரட்சிப்பு என்பது நம் கிரியையின் பிரதிபலன் அல்ல. நாம் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக நற்கிரியை செய்ய முடியாது. இயேசு வந்தார், நமக்கேற்ற பரிகாரம் அவரே. நமக்கு பதிலாக அவர் மரித்தார்.
பாதாளத்திற்கு சென்று நரகத்தின் திறவுகோலை பிசாசிடமிருந்து பறித்து வந்தார். ஜெயத்தோடு உயிர்த்தார். இப்போது நமக்காக பிதாவின் வலது பக்கத்தில் அமர்ந்து பரிந்து பேசுகின்றார். ஒன்று தெரியுமா? இதோ ஒரு நற்செய்தி. வேதம் சொல்கிறது, இயேசுவை இரட்சகராய் நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நமக்குள்ளும் நாம் அவருக்குள்ளும் இருக்கிறோம். வேதம் சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் ஒரு புது சிருஷ்டி, பழையவை ஒழிந்தன, எல்லாம் புத்தம் புதியதாயின. இது தேவையில்லையோ? உலகமெங்கிலும் கோடிக்கணக்கானோர் இப்போது டிவியில் இதை பார்த்து கொண்டு இருப்பார்கள். இந்த அரங்கில் இங்கு கூடியிருப்போருக்கு நான் கொடுக்கும் இந்த செய்தி உங்களுக்கும் உரியதுதான். சில நிமிடங்களில் மக்களோடு ஜெபிக்கும் போது நீங்களும் எங்களோடு ஜெபியுங்கள். இருக்கும் இடத்தில் இருந்து உங்கள் வாழ்வை தேவனுக்கு தரலாம், தேவனுக்கு வாழ்வை அர்ப்பணிக்கலாம், இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளலாம். நீங்கள் புத்தம்புது வாழ்வை அடையலாம். இந்த கட்டிடத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இருக்கும் இடத்திலேயே ஜெபிக்கலாம். தேவன் எங்கும் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, பரலோக ராஜ்யம் போக விரும்பினால் மறுபிறப்பு அடைய வேண்டும் என்று. என்று உங்களை கேட்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்களா? அவரே உங்கள் வாழ்வின் மையமா? அவருக்காக நீ வாழ்கிறாயா? தினமும் இன்னும் ஆழமாய் அவரை அறிந்து கொள்கிறாயா? தேவன் இப்போது உன்னோடு பேசினால், இவர்களில் ஒருவராக இருந்தாலும் நான் இன்று உங்களுக்காக ஜெபிக்க அனுமதிப்பீர்கள் என்றால் உங்கள் கரத்தை நன்றாக உயர்த்துவீர்களா? நீங்கள் இருக்கும் இடத்தை நான் பார்க்கட்டும். இதோ இந்த அரங்கம் முழுவதிலும், இந்த அரங்கம் முழுவதும் கரங்கள் உயர்த்தப்பட விரும்புகிறேன். இதோ நான் இந்த அரங்கம் முழுவதும் கரங்களை காண வேண்டும். இதோ இது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில். பிறர் என்ன நினைப்பார்கள் என்று நினைக்க வேண்டாம். இது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில். இது உங்கள் பிறந்த நாள், உண்மையான பிறந்த நாள். ஆமென். இதை கவனியுங்கள். வேதம் சொல்கிறது, ரட்சிப்படைவதற்கு ஒருவன் வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும், இருதயத்தில் நம்ப வேண்டும் இயேசு மரித்து உயிரோடு எழுந்தார் என்பதை. உண்மையாகவே கரங்களை உயர்த்தி இருப்பீர்களானால் முழு மனதோடு உங்கள் இருக்கையில் இருந்து எழும்பும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அங்கு மேலே உட்கார்ந்திருந்தாலும் கீழே இறங்கி வருவதற்கு அவகாசம் கொடுக்கிறோம். கரங்களை உயர்த்திய அனைவரும் இங்கே வாருங்கள். ஹல்லேலூயா! இங்கு முன்னே வாருங்கள். அவர்கள் இங்கு வரும்போது தேவனை ஆராதிப்போம். பரிசுத்தவான்களே அனைவரும் தேவனை ஆராதிப்போம்.
எனக்கு தெரியும் நீங்கள் அனைவரும் முன்பாக வர முடியாது என்பதை நான் அறிவேன். இதுவே போதுமானது, மிக அற்புதமானது, உன்னதமானது. நன்றி ஆண்டவரே, உமது மக்களின் ஜெபம் கேட்டு புதிய துவக்கம் தந்தமைக்கு. கரங்களை உயர்த்தி எழுந்து இங்கு வரும்போதே தீர்மானம் எடுத்து விட்டீர்கள். உங்களோடு ஒரு எளிதான ஜெபம் செய்யப் போகின்றேன். குழந்தையை போன்ற விசுவாசத்தோடு அவரிடம் வாருங்கள் என்கிறது வேதம். சிறு பிள்ளை போன்ற விசுவாசம். உங்கள் நிமித்தம் பரவசம் அடைகிறேன். நான் மிகவும் பரவசம் அடைகின்றேன். மகத்துவம். ஹல்லேலூயா. ஒன்று சேர்ந்து இப்படி ஜெபிப்போமா? சொல்லுங்கள், பிதாவே உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே உம்மை நம்புகிறேன். எமக்காக மரித்தீர் என்று நம்புகிறேன். எனக்காக ரத்தம் சிந்தினீர் என்று நம்புகிறேன். என் பாவ பரிகாரம் செலுத்தினீர். நான் ஒரு பாவி, என்னை மன்னியும். இதுவரை நான் செய்த தவறு அனைத்தையும் மன்னியும். உம்மை ஏற்றுக்கொள்கிறேன் இயேசுவே. இப்போதே நான் கிறிஸ்தவனாக விரும்புகிறேன். எனக்குள் வந்து தங்கும். இருக்கிற வண்ணமாய் என்னை ஏற்றுக்கொள்ளும். நீர் விரும்புகிறபடி என்னை வணைந்து கொள்ளும். உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். <laughs> ஹல்லேலூயா. இப்போதே பரலோகத்தில் இருக்கிற ஜீவ புஸ்தகத்தில் உங்களது பெயர் எழுதி சேர்க்கப்பட்டு விட்டது. ஆமென். Happy birthday to you.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.